வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரெண்டு இன்ச்சு உளி எப்படி தீட்டுவதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு இன்ச்சு உளியை நம்ம தீட்டணும். இப்போ இது தீட்டுறதுக்கு முன்னாடி மொத்தம் மூணு தாள் இதுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நூற்றி இருபது ரஃப்பு தாள், சிவப்பு ரோலு ரோல் தாள். இது வந்து நம்ம பாலிஷுக்கெலாம் தேய்ப்போம். ரோலு வந்து மீட்ரு வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி வரும். நம்மளுக்கு இது ஒரு பத்து இன்ச்சு மட்டும் போதும். நான் அந்த மாதிரி கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க அந்த மாதிரி கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஹீல் தகடு மட்டும் மாட்டிட்டீங்கன்னா அந்த பலாவில் நாலு பேப்பர் ஒட்டிக்கலாம். இப்போ சிவப்பு தாளாக தீட்டி முடிச்சாச்சு. கொஞ்சம் பின்னாடி பிசுறு வந்துருச்சு. இப்போ பிசுறு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இந்த கருப்பு பேப்பரில் தேய்க்கணும். இந்த கருப்பு பேப்பர் நம்பர் வந்து நூற்றி இருபது. இது இது வந்து பாலிஷுக்கு தேய்க்கிறது தான் கருப்பு பேப்பரு. இதை நம்ம கட் பண்ணி ஒட்டியிருக்கோம். ஃபெவிக்விக்கு இல்லைன்னா ஃபெவிக்கால் ரெண்டில் ஏதாச்சும் வச்சு ஒட்டிக்கலாம். இது வந்து அதே தாள் தான், பழைய தாள், நல்லா தேஞ்சு போச்சு. அப்போ இதில் வந்து கொஞ்சம் நைஸ் கிடைக்கும். பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக வந்துடும். நம்ம இந்த பிளேடை வச்சு சேவிங் கூட பண்ணலாம், அந்தளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இப்போ பின்னாடி பிசுறு வந்தான்னு பார்க்கணும். இப்போ வந்ததுக்கப்புறம் அந்த பிசுரை வந்து அப்படியே மட்டமாக கரைக்கணும். இது ரெண்டு இஞ்சி தகடு பாருங்கள், அந்த ஷார்ப்பு உங்களுக்கு தெரியும். அது அப்படியே எப்படி சொல்கிறதுனா, அது வந்து நம்ம தொட்டு உணர்ந்து பார்க்கணும். கையில் வச்சாலே சும்மா அப்படியே சதையை கிழிச்சிக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு தீட்டி வேலை ஆக்கணும். அப்போ தான் நம்ம வேலைக்கு வந்து இந்த உளி வந்து ஒரு அஞ்சு நாளையாச்சும் நிற்கும் ஷார்ப்பு. பெரும்பாலும் நம்ம டிசைன் வேலையில் வந்து எல்லா உளியும் தீட்டுறது கிடையாது. அதிகமாக வந்து நம்ம தீட்டுறது வந்து அரைஞ்சி உளி, ஒரு இஞ்சி உளி, கம்பி உளி, தகடு, இந்த மாதிரி தான் நம்ம தீட்டுவோம். இப்போ தீட்டி ஓரளவு முடிச்சாச்சு வேலையை. இப்போ வந்து இதில் ஷார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், என்னோட யாரும் இந்த மாதிரி நீங்கள் இப்போ பண்ண வேணாம், நான் வீடியோக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து எப்படி தெரிகிறதுக்காண்டி. யாராவது சின்ன பிள்ளை எது பார்த்தீங்கன்னா யாரும் இதை பண்ணக்கூடாது. முடியை வந்து நான் எப்படி அதை எடுக்குது பாருங்கள். ஒரு அந்தளவுக்கு தெரியாது, முடி நைஸாக இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்தளவுக்கு இந்த தகடு வந்து ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டு பக்கம் பிசுறு இல்லைன்னா அந்த ஷார்ப்பு வரும். ஏதாச்சும் ஒரு பக்கம் அந்த பிசுறு நின்றுச்சுன்னா அந்த ஷார்ப்பு வராது நண்பா. இப்போ பென்சிலை சீவி பார்க்கலாம், எந்த அளவுக்கு சீவுதுன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம வந்து கீத்துளி தீட்டுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து அதுக்கடுத்து இது ரெண்டாவது வீடியோ, ரெண்டு இன்ச்சு உளி தீட்டுறது. கூடிய விரைவில் அரை இன்ச்சு உளி, கால் இன்ச்சு உளி, குழவு உளி எல்லாம் தீட்டுறது வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ தீட்டி முடித்தாச்சு. எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதுக்கு மேலேயும் இந்த பென்சிலை தீட்டலாம், ஆனால் நல்லா இருக்காது, உடஞ்சிரும் போன.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுத்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.